பிரதமர் Modi டெல்லியில் இன்று ஒரே நாளில் 12,200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வைத்தார். டெல்லி மெட்ரோ 4ஆம் கட்ட விரிவாக்க திட்டத்தின் கீழ் ரிட்டாலா முதல் நிராலா குண்டலி வரை 26.6 கிலோமீட்டர் தூரம் புதிய மெட்ரோ வழித்தடம் அமைப்பதற்கு அவர் அடிக்கல் நாட்டினார். டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா மாநிலங்களை இணைக்கும் இந்த வழித்தடத்தில் 21 ரயில் நிலையங்கள் அமையவுள்ளன. பொட்டானிக்கல் கார்டன் முதல் ஜனக்புரி வரையிலான மெஜந்தா லைன் மெட்ரோ ரயில் பாதையில் 2.8 கிலோமீட்டர் தூர மெட்ரோ ரயில் சேவையையும் Modi துவக்கி வைத்தார். உத்தரப்பிரதேசத்தின் ஷாகிபாபாத் ரயில் நிலையம் முதல் புதுடெல்லியின் அசோக் நகர் வரையிலான நமோ பாரத் ரயில் சேவை இன்று துவங்கப்பட்டது. UPI app மூலம் கட்டணம் செலுத்தி டிக்கெட் பெற்ற Modi ஷாகிபாபாத் ரயில் நிலையத்திலிருந்து நியூ அசோக் நகர் நிலையம் வரை 13 கிலோமீட்டர் தூரம் நமோ பாரத் ரயிலில் பயணித்தார். உடன் பயணித்த மாணவர்களுடன் Modi உரையாடினார். அப்போது மாணவர்கள் தங்களின் படைப்புகளை Modi யிடம் காட்டி வாழ்த்து பெற்றனர். இந்த திட்டத்தால் இரு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பலனடைவர் என அரசு தெரிவித்துள்ளது. டெல்லி ரோஹிணி பகுதியில் அமைந்துள்ள மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு 187 கோடி ரூபாய் செலவில் புதிய பிரம்மாண்ட கட்டடம் கட்டவும் பிரதமர் Modi அடிக்கல் நாட்டினார். இதன் மூலம் மக்களுக்கான மருத்துவ வசதிகள் மேம்படும் என அரசு தெரிவித்துள்ளது.